Hello friends, welcome to R CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது நம்மளில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு டாப் லெவல் எம்என்சி கம்பெனியில் ப்ளேஸ் ஆகணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து டாப் லெவல் எம்என்சி ஒரு Zoho கம்பெனிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Zoho எவ்வளோ பெரிய எம்என்சி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. இந்த Zohoவோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து கஸ்டமர்ஸு வந்து நிறைய ஏதாச்சும் குவேரிஸ் ஏதாச்சும் வரும் இல்லையா, இமெயிலு மொபைலு அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து ஒரு ஜாப் வந்து வந்திருக்கு. அதாவது அந்த போஸ்டிங் நேம் வந்து டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர்ஸ் அப்படின்ற போஸ்ட்டுக்கு தான் இப்போ Zohoலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் மாதிரி ரிலீ ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு ஹையரிங் ப்ராசஸ் தான் வந்து இப்போ நடக்குது. அதற்கான ஆட்கள் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. அதற்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதற்கான லிங்க்கும் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா, இதுதான் வந்து லிங்க்கு. அதனோட லிங்க்கை காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த பேஜுக்கு வந்து ஈஸியாக வந்து வந்துடலாம். ஓகேவா, ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு சென்னையில் தான் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் ஆகிக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கே வந்து தெரியும் இல்லையா. அதனால் வந்து ஒர்க் லொக்கேஷன் வந்து சென்னை தான். ஜாப் ப்ரொஃபைல், அதாவது என்ன மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றத தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, கஸ்டமர் குவேரிஸ்க்கெல்லாம் வந்து நம்ம ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோன் மூலமாகவோ இல்லை இமெயில் மூலமாகவோ இல்லை சேட் பண்ணுறது மூலமாகவோ. ஓகேவா, Zohoவோட ப்ராடக்ட் எல்லாம் இருக்குது இல்லையா, அதனோட ஃபீச்சர் பற்றி இல்லை கேப்பபிலிட்டி, அதுக்கான கேப்பபிலிட்டிஸ் என்ன, அதை பற்றி குவேரிஸ் வரும் இல்லையா, அதை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ஹெல்பிங் கஸ்டமர்ஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ட்ரபிள் ஷூட்டிங் ஏதாச்சும் ஆ- ஆச்சுன்னா, அதாவது ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டெவலப்மெண்ட் டீம் கூட ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் ஒரு இதுதான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதே மாதிரி அவங்க என்னென்னலாம் குவாலிஃபிகேஷன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸாக. ஓகேவா, முக்கியமாக வந்து இங்கிலீஷில் ஓரல் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அனலிட்டிக்கலு, லிசனிங்கு, ஆர்கனைசேஷன் ஸ்கில்ஸு, இதெல்லாம் பொதுவாக வந்து எல்லாத்துலேயுமே வந்து தேவைப்படும் இல்லையா. அப்புறம் கஸ்டமர் சர்வீஸ் ஸ்கில்ஸு இதெல்லாம் வந்து கேட்குறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் செல்ஃப் ஸ்டார்டராக வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டீமாகவும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், இண்டிபெண்ட்டாகவும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இருக்கணும் எனர்ஜெட்டிக்காக அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும். அப்புறம் மல்டி டாஸ்க் பண்ணுறதுக்கான அபிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்கணும். பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வந்து இருக்கணும். இது வந்து எல்லா கம்பெனிலையுமே எதிர்பார்க்கறது தான். ஓகேவா, அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ரெசியூமே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேவா, அது ரொம்பவே வந்து முக்கியமானது. ஏன்னா இதில் ரெசியூமும் வந்து அப்டேட் பண்ணணும். ஓகேவா, அதுக்கப்புறம் இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட்டும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து யூஎஸ் டைம் ஜோனில் வந்து இருக்கிறதுனால செலெக்ஷன் ஆனீங்கன்னா நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட்டில் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கான கிராஜுவேட்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand twenty six graduate L not eligible அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பாஸ்ட் அவுட் ஆகுறாங்க இல்லையா, அவங்க வந்து not eligible அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ தானே ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க, அதனால் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு முன்னா டுவெண்ட்டி சிக்ஸுக்கு முன்னால் ஓகேவா அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இவங்கலேருந்து இவங்க இந்த இயர்க்குள்ளே தான் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணலை, பொதுவாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து அப்ளை பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு first level one interview written test process வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரில் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் என்னமோ உங்களுக்கு சென்னை தான், பட் கோயம்புத்தூரில் வந்து நடக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கான டேட்டு டைமு எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு சென்னையில் தான், பட் இன்டர்வியூ ப்ராசஸ்ஸு எக்ஸாம்னா அது வந்து உங்களுக்கு கோயம்புத்தூரில் நடக்க போகுது அப்படின்ட்டு. இதுதான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம். ஓகேவா, ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா, நேம் வந்து இனிஷியலோட கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட இமெயில் ஐடி. ஓகேவா, உங்களோட இமெயில் ஐடி ப்ராப்பரான இமெயில் ஐடி கரெக்டாக ரிசீவ் ஆகிற இமெயில் ஐடியாக பார்த்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் மொபைல் நம்பருமே. ஓகேவா, மொபைல் நம்பர் கரெக்டான மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெண்டர் வந்து கேட்டிருக்காங்க, மேலா ஃபீமேலான்றது கொடுத்துக்கோங்க. அப்புறம் கரண்ட் லொக்கேஷன், இப்போ வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதனோட கரண்ட் லொக்கேஷன் சிட்டி நேம் மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அந்த சிட்டி. அதுக்கப்புறம் நேஷ்னாலிட்டி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து இந்தியன்ஸ் தான், அதனால் வந்து கொடுத்துக்கோங்க இந்தியன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the college, நீங்கள் என்ன காலேஜில் படிச்சிங்களோ அதனோட காலேஜ் நேம் கொடுத்துக்கோங்க. அப்புறம் இயர் ஆஃப் கிராஜுவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்த இயர் வேணால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஓகேவா, அவங்க வந்து இந்த கிராஜுவேஷன் இந்த இயரில் முடித்தவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷருமே வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் ஃப்ரெஷர்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் எங்கன்னா ஒர்க் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதனோட டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம். அப்புறம் கரண்ட் டெசிக்னேஷன், அதாவது நீங்கள் இப்போ என்ன போஸ்டிங்கில் வந்து இருக்கீங்க, டெவலப்பராக இருக்கீங்களா, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கீங்களா, டெஸ்டிங்கில் இருக்கீங்களா அப்படின்றத அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேல்ரி. ஓகேவா, இப்போ என்ன கரண்ட்டில் சேல்ரி வந்து வாங்கின்னு இருக்கீங்க, எதுவும் ஒர்க் போகலன்னா not applicable கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எப்போ எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் நோட்டீஸ் பீரியடில் இருந்தீங்க அப்படின்னா அது எத்தனை மந்தில் இருக்கீங்களோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்கில் டெஸ்ட். ஓகேவா, உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும் அப்படின்றத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா, ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் இதில் தாராளமாக வந்து இதில் கொடுத்துக்கலாம். ஸ்கில்ஸ் உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெசியூமே வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்கள். சரிங்களா, அது இன்னுமே உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டாக ஷார்ட் லிஸ்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகேவா, அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அல்லது ரிட்டன் ப்ராசஸ் வந்து உங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க இல்லையா, அதனால் வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியுமா, ட்ராவல் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து எஸ்ன்னு கொடுங்க. ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறதுமே வந்து அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு zoho இதுக்கு முன்னாடி நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களா ஏதாச்சும் இன்டர்வியூ அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் காலிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு, இல்லைன்னா வந்து நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நைட் ஷிஃப்ட்டு கூட, அதுதான் இதிலே வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் நைட் ஷிஃப்ட்டு கூட ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் வந்து வில்லிங் டு ஒர்க்கான்னு கேட்டிருக்காங்க, எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் எதுனா ஒன்று கொடுத்துக்கோங்க, நௌக்கரியோ, லிங்க்டின், இன்ஸ்டாகிராமு, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுவோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே டிக் மார்க் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெஸ்யூம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உங்களோட ரெஸ்யூம் வந்து இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணி ப்ரொஃபைல் சூஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் அப்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ப்ராப்பராக வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எல்லாமே. இந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்க. ஓகேவா? அவங்க என்ன ஸ்கில்ஸ் டெஸ்ட் வந்து கேட்டிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு ஏற்ற மாதிரிலாம் வந்து பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு தெரியும், ஃப்ரெஷருக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்பராக வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி இதுவுமே வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இன்டர்வியூ கிளியர் பண்ணுறது. நீங்கள் வந்து ஆல்ரெடி நிறைய கொஸ்டின்ஸு எல்லா வீடியோஸ் எல்லாமே வந்து இருக்கும் யூடியூப்லேயே. டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர்ஸ் இன்டர்வியூன்னு போட்டிங்கன்னா zoho அது நிறைய வந்து வரும். அது மூலமாக நீங்கள் படிக்கலாம். நெட்லேயும் வந்து நிறைய இருக்குது, அது மூலமாகவும் நீங்கள் படிக்கலாம். நான் செப்பரேட்டாகவும் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதாகட்டும், ரெஸ்யூம் ரெடி பண்ணுறதாகட்டும், இல்லை வந்து zoho ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் WhatsApp group and Telegram group link டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.